வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அது பெல் ஐக்கான உடல் தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor தயாரிப்பு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் தான் பண்ணியிருக்காங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அளவுக்கு பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது டாப்பு பெட்டுக்கு மட்டும் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா பதினாலு சைஸ் டயர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்ஷன்ஸில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ஹெவியான பெட்டுங்க. மிலிட்ரி தான் போட்டிருக்காங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டர், அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. அதிகமான வெயிட் லோடுகளை எளிமையாக இழுக்கிறதுக்கு இந்த வண்டி வந்து பயன்படுத்த முடியுங்க. பேக் டிஸ்க் பெயிண்டெல்லாம் பார்த்துங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. சேற்றளவு பணிகளை ஈடுபடாத வண்டிங்க. புதிய பேட்டரி இப்போ தான் போட்டிருக்காங்க. வேரண்டி கார்டோட வாங்கிக்கலாங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. ஜெனியூட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus tractor இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Mahindra five seven five D I Boomiputra power plus டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.